ஆண்டவரும் இரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே யூதா நிருபத்தினுடைய முன்னுரையை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த யூதா நிருபத்தை எழுதினவர் பெயர் யூதா. பெற்றோர் அதாவது தந்தை யோசேப்பு, தாய் மரியாள், அண்ணன் யாக்கோபு, பிற சகோதரர்களும் இருந்தார்கள். அதாவது யோசே, சீமோன் என்று சகோதரர்கள் இருந்தார்கள். சகோதரிகள் பலர் இருந்தார்கள். Jesus Christ வினுடைய சகோதரனாக இவர் அறியப்படுகிறார். இவருடைய திருப்புமுனை எப்பொழுது ஏற்பட்டது என்று சொன்னால், கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் பின்பு ஏற்பட்ட ஒரு மனமாற்றம். இவர் படைத்த நிருபமானது யூதா நிருபம் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த நூலிற்கு ஒரு சிறப்பு பெயர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், விசுவாச துரோகத்திற்கு எதிரான வாள் என்றே நாம் சொல்ல வேண்டும். துரோகத்துக்கு எதிராக துணிவுடன் இவர் போராடுகிறதை பார்க்கிறோம். இது எழுதப்பட்ட காலம் கிபி அறுபத்தி ஐந்திலிருந்து அறுபத்தி ஏழுக்குள்ளாக எழுதப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஒரே ஒரு அதிகாரம்தான் எழுதியிருக்கிறார். வசனங்கள் இருபத்தைந்து வசனங்கள் இதிலே காணப்படுகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை மகிமை நோக்கிய ஒரு பயணமாகத்தான் இருக்கிறது. ஆனால் வழியெங்கும் எதிரிகள் நிறைய காணப்படுகிறார்கள். நிறைய ஆயுதங்களை கொண்டு நம்மை தாக்குகிறார்கள். இதற்கு விரோதமாக நாம் வசனம் என்கிற வாளோங்கிதான் இந்த உலகத்திலே வாழ வைக்கப்பட்டிருக்கிறோம். வரும் அம்புகள், அநேக அம்புகள் எதிரிகளினால் நம்மை நோக்கி எறியப்படுகின்றன. அதுவும் இதயத்தை நோக்கியே அந்த அம்புகள் எய்யப்படக்கூடியதாக இருக்கின்றன. மார்பு கவசத்தை அது தகர்த்து விட்டால் முழுமையாக வீழ்த்திவிட முடியும் என்று சொல்லி எதிரிகள் இருதயத்தை நோக்கி அநேக அம்புகளை எய்கிறார்கள். இந்த எதிரிகளின் நடுவில் ஒரு முறை ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்துக்காக போராட வேண்டுமென்றுதான் யூதா இங்கே அழைப்பு விடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நூலிலே இவர் ஒன்றிலிருந்து நான்கு வசனங்கள் வரையிலும் வாழ்த்தும் அந்த நூலுடைய நோக்கத்தையும் அவர் குறிப்பிடுகிறார். ஐந்தாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரையிலும் பொய் போதகர்களை பற்றிய விளக்கத்தை கூறுகிறார். அதாவது முற்கால பொய்யர்களும் அவர்களுக்கு உண்டான தீர்ப்பும், தற்கால பொய்யருடைய தூஷணமும், வருங்கால தீர்ப்பில் பொய்யருடைய நிலை எப்படி இருக்கும் என்று சொல்லி ஐந்தாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரையிலும் எடுத்துரைக்கிறார். பதினேழிலிருந்து இருபத்தி மூன்று வரையிலும் பிரியமானவர்களுக்கு ஒரு எச்சரிப்பை அவர் கொடுக்கிறதை பார்க்கிறோம். நான்காவதாக இருபத்தி நான்கு இருபத்தைந்து வசனங்களிலே வலுவாமல் காப்பவருக்கு மகிமை செலுத்தும்படியாக சொல்லி இந்த காரியத்தை அவர் முடிக்கிறதை பார்க்கிறோம். இவருடைய நூலிலே இஸ்ரவேலர்கள், வீழ்ந்து போன தூதர்கள், சோதோம் கொமோரா பட்டண மக்கள் ஆகியோரை எடுத்து காட்டி வீழ்ச்சிகளை அது நமக்கு விளக்கும்படியாக அவர் முயற்சிக்கிறதை பார்க்கிறோம்.
யூதா நிருபம் புதிய ஏற்பாட்டினுடைய நியாயாதிபதிகளின் நூல் என அழைக்கப்பட தகுந்ததாக காணப்படுகிறது. இவர் திருமணமாகி குடும்பமாக மிஷனரி பணியில் ஈடுபட்டார் என்பதை நாம் ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே பவுல் எழுதும் பொழுது சொல்லுகிறார். மற்ற அப்போஸ்தலரும், அதாவது அப்போஸ்தலர்களை குறிக்கிறார், கர்த்தருடைய சகோதரரும் என்று சொல்லும் பொழுது யாக்கோபையும் யூதாவையும் குறிக்கிறார். கேபாவும் செய்கிறது போலனா பேதுருவை சொல்லுகிறார். மனைவியாகிய ஒரு சகோதரியை கூட்டிக் கொண்டு திரிய எங்களுக்கும் அதிகாரம் இல்லையா என்று சொல்லுகிறார். நானும் திருமணம் முடித்து குடும்பமாக ஊழியம் செய்கிறதற்கு எனக்கும் அதிகாரம் இல்லையா என்று சொல்லி கேட்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். இங்கே யூதாவில் வரும் மோசேயினுடைய சரீரம் பற்றிய விவாதமும் ஏனோக்கின் பிரசங்கமும் பற்றிய குறிப்பும் வேதாகமத்தில் சேர்க்கப்படாத இரு நூல்களிலிருந்து பெறப்பட்டது என்கிற ஒரு விவாதமும் இந்த நூலை குறித்து சொல்லப்படுகிறது. இது கிபி அறுபத்தைந்திலிருந்து அறுபத்தி ஏழு வரையிலும் பாலஸ்தீனாவிலிருந்து ரெண்டு பேதுருவுக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்பது இதனுடைய கருத்தாக இருக்கிறது. இந்நூலில் கிறிஸ்துவை நியாயம் தீர்க்க வரப்போகிற கர்த்தராகவும் வலுவாமல் காக்கும் இரட்சகராகவும் யூதா நமக்கு முன்பாக நிறுத்துகிறார். கடைசி கால விசுவாச துரோகிகள் மலிந்த இந்த காலத்துல யூதாவின் செய்திக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் உண்டு என்றே நாம் சொல்ல முடியும். அதாவது பேதுருவாவது இந்த இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்று சொல்லி அவர் அங்கே பொய்யர்களினுடைய வருகையை எதிர்பார்த்தார். அது ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்றில் பார்க்கிறோம். யூதா அவர்களை நேரடியாக கண்டபடியினாலே மிகவும் அதிகமாக எச்சரிக்கிறார். எப்படி கண்டார்? அவருடைய அந்த முதல் அந்த ஒரே ஒரு அதிகாரத்தில், ஏனெனில் நான்காவது வசனத்தில் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏ கேதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள். கண்டே பார்த்து விட்டார் பொய்யர்களை. அவர்கள் இந்த ஆக்கினைக்குள்ளாவார்கள் உள்ளாவார்கள் என்று பூர்வத்திலே எழுதியிருக்கிறது என்று சொல்லி பேதுரு வர காத்திருக்கிற அந்த எதிர்ப்பை குறித்து சொல்லும் பொழுது இவர் கண்ட காரியங்களை குறித்து யூதா நமக்கு எழுதி கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த நூலை படித்த பின்பு நாம் எடுக்க வேண்டிய தீர்மானம் என்ன? எனது தீர்மானம் என்று நாம் என்ன காரியத்தை எடுக்க வேண்டும்? அழிந்து போகும் ஆத்துமாக்களினுடைய கதறல் நாள்தோறும் நம்முடைய காதுகளில் கேட்க வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தோடு கூட வாழ வேண்டும். எனது பக்கத்து நண்பன் மெதுவாக நகர்ந்து நகர்ந்து அவன் அதல பாதாளத்தை நோக்கி செல்லுகின்றான் என்கிற எண்ணம் எனக்குள்ளாக உருவாக வேண்டும். என் கண் முன்பாக அலங்கரித்து நகர்கின்ற இளம் இதயங்கள் அதோ தற்கொலை தற்கொலை முனையில அவர்கள் விளிம்பில நிற்கிறார்களே என்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளாக உருவாகி நான் அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக வாழ வேண்டும். என் கைகளின் சோர்வு, மூடி கிடக்கின்ற மனக்கண்கள் இவைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். உலகில் போராட்டத்தில் மூழ்கி போகி என்னுடைய வாழ்க்கை கடந்து சென்றுவிடக்கூடாது. கோர விபத்திலிருந்து, அதாவது அதல பாதாளத்தை நோக்கி செல்லுகிற சிலரையாவது நான் தூக்கி எடுப்பதற்கு நான் செயலாற்ற வேண்டும். என் கண்களை மூடி கனவு உலகத்தில் நான் நடந்து கல்லறையை அடைந்து விடக்கூடாது. வசனத்தை விதைத்து பலரையும் நான் தூக்கி விடுகிறதற்கு நான் முயற்சி எடுக்க வேண்டும். இதுவாகவே நான் என்னுடைய தீர்மானத்தை எடுத்து வாழ வேண்டும் என்கிற ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் ஒரு பயனற்ற வாழ்க்கையாக இருக்காது. ஆண்டவருக்கு ஒரு பயனுள்ள ஒரு வாழ்க்கையாக, ஒரு நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரயோஜனமுள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுத்து வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.